நாங்கள் பார்த்தோம், எளியவன் உங்களுக்குள்ளே இருப்பதில்லை, எந்த தரித்திரனும் உங்களுக்குள்ளே இருப்பதில்லை என்று அன்று இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அதே போல அவர்களை ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் அந்த வசனத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கிற காரியம், ஆண்டவர் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் அந்த ஜனத்துக்கு ஒரு தேசத்தை கொடுக்க அவர் சித்தமாயிருந்தார். ஒரு தேசத்தை அவர் கொடுத்தார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அப்படியாக ஒரு தேசத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அவரை கொண்டு, ஆபிரகாமை கொண்டு ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தை, தன்னுடைய சுதந்திரத்தை அவர் கட்டி எழுப்பினதை, தன்னுடைய தேசத்தை கட்டி எழுப்பினதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்ததை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் மறுபடி மறுபடி ஆண்டவர் அந்த காரியத்தை ஆபிரகாமுக்கு சொல்வதை பார்க்க முடியும். ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். ஆதியாகமம் 13:7 இப்படியாக சொல்கிறது. 13:17, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அடுத்த பகுதியை பார்க்கும்போது 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் கடைசி பகுதி சொல்கிறது, எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். ஆண்டவர் ஏற்கனவே ஆபிரகாமை கூப்பிடும் போது, ஆபிரகாம் ஆண்டவரோடு நடந்து செல்லும் போது மறுபடி மறுபடி அந்த தேசத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தேன், உனக்கு கொடுத்தேன், உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளில் நம்முடைய மொழியிலே சொன்னால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை பற்றி சொன்னால் ரியல் எஸ்டேட்டை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். நமக்கு ஒரு சொந்த நிலத்தை கொடுக்கும்படி ஆண்டவர் நம்மை பார்த்து பேசுகிறார். இந்த தேசத்தை கர்த்தருக்காக நாங்கள் சுதந்திரிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு இந்த தேசத்தை சுதந்திரமாகவும் இந்த ஜாதிகளை உனக்கு சொந்தமாகவும் தேசத்தின் எல்லைகளை சுதந்திரமாகவும் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. நாம் வாழும் தேசங்களை கர்த்தருக்காக சுதந்திரிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. அதே போல நமக்கு சொந்தமாக நிலத்தை கொடுப்பதற்கு, சொந்தமாக ரியல் எஸ்டேட்டை, ப்ராப்பர்ட்டியை கொடுப்பதற்கு ஆண்டவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது. நெடுகால் எப்போதும் நாங்கள் இந்த ரெண்ட் ப்ராப்பர்ட்டியிலே இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல.
மறுபடி மறுபடி அவர்கள் லேண்ட்லோட் எழுந்து போ என்று சொல்லும் போது எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு அடுத்த இடத்தை தேடுவதும் அந்த இடத்துக்கு மாறுவதும் இப்படியாக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இருப்பது கர்த்தருடைய சித்தம் இல்லை. ஒருவேளை குறுகிய காலத்துக்கு ஆண்டவர் அதை அனுமதித்தாலும் உங்களுக்காக சொந்தமாக நிலங்களை கொடுப்பதற்கு, உங்களுக்கு சொந்தமாக நீங்கள் வீடுகளை பெற்றுக்கொள்வது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களை, இந்த காரியத்தை நீங்கள் நம்ப வேண்டும். நாங்கள் வறுமையோடு இருப்பது, முதலே சொன்னது போல நாங்கள் தரித்திரர்களாக இருப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. நாங்கள் தேவைகளோடு இருப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. இன்றைய நாளிலே ஆண்டவர் ஆபிரகாமை கூப்பிட்டார், உனக்கு தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். அதே போல நம் ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு தேவையாக நாங்கள் இருப்பதற்கு சொந்த நிலங்களை கொடுப்பது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கு. இன்றைய நாள் அது அவருடைய சித்தமாக இருக்கிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் என் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது 2 தெசலோனிக்கேயர், அதற்கு முன்பாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எப்படி இருந்தார்கள் அவர்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரத்தில் அவர்கள் என்னத்தை நம்பினார்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய ரகசிய வருகை வெகு சீக்கிரமாக இருக்க போகிறது என்று அவர்கள் ஆதி திருச்சபையிலே நம்பினார்கள். அப்படியாக நம்பினபடியினால் அவர்கள் ஒரு காரியத்தை செய்தார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4:34 இப்படியாக சொல்கிறது, நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவர்கள் அப்படி செய்தபடினால் ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. ஒரு பரலோக வாழ்க்கையை அவர்கள் அந்த ஆதி திருச்சபையிலே வாழ்ந்தவர்களாயிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் அப்படி செய்தார்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய ரகசிய வருகை உடனடியாக நடக்கப் போகிறது என்று அவர்கள் நம்பினார்கள். அது மட்டுமல்ல, பவுல் அப்போஸ்தலர் தெசலோனிக்க மக்களுக்கு எழுதும் போது அவர்களும் இந்த காரியத்தை அந்த நாளிலே நம்பினார்கள். ஆண்டவருடைய வருகை நாளை நடைபெறப் போகிறது, அடுத்த நாள் நடைபெறப் போகிறது என்று அவர்கள் நம்பினார்கள். அப்படி அவர்கள் நம்பினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வீடுகளையும் நிலங்களையும் வைத்து இருக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனம் இப்படியாக சொல்கிறது, அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்று சொன்னால், ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்க. ஆண்டவர் நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். ஆனா தெசலோனிக்க மக்களுக்கு பவுல் சொல்லுகிற காரியம் என்ன, நீங்கள் நினைக்கிற போல நாளைக்கோ நாளன்றைக்கோ வரப்போவதில்லை. அப்படி வந்து சொன்னா நீங்கள் சஞ்சலப்படாதீர்கள், அதை பற்றி அதிகமாக கவலைப்படாதீர்கள். நிச்சயமாக ஆண்டவர் வருவார், நம்மை எடுத்துக்கொள்வார். ஆனா நாளைக்கு வருவார் என்று யாராவது சொன்னார்கள் என்று சொன்னால் நீங்க நம்பாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அவர்கள் நம்பினார்கள் என்று சொன்னால் அவர்கள் வேறு விதமாக செயற்பட தொடங்குவார்கள்.
அவர்கள் வேறு விதமாக செயற்பட தொடங்குவார்கள். நமக்கு நிலமும் தேவையில்லை, வீடுகளும் தேவையில்லை, ஆஸ்தியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை என்று அவர்கள் செயற்பட தொடங்குவார்கள். ஆதி அப்போஸ்தலர் நடவடிக்கை நடந்தது போல. அதனால் தான் பவுலோஸ் சொல்லுகிறார், அது அவ்வளவு சீக்கிரமா நடக்கிற காரியம் இல்லை. நிச்சயமாக ஆண்டவர் வருவார். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு நிரந்தரமான விடுதலை நாளாக இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக நாங்கள் ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய வேண்டும். நான் நினைத்து பார்ப்பதுண்டு, நான் ரட்சிக்கப்பட்டு 14 வருஷம் ஆகிறது. 14 வருஷத்துக்கு முன்பாக ஆண்டவர் வந்திருந்தார் என்று சொன்னால் நான் வருகையிலே கைவிடப்பட்டிருப்பேன். இன்றைய நாளிலே ஆண்டவர் வருவார் என்று சொன்னால் என்னுடைய உறவுகள் எல்லாமே கைவிடப்பட்டுவிடும். அவர்கள் எல்லாரையும் நான் கர்த்தருக்குள் நடத்த வேண்டியது என்னுடைய வேலையாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்கள், என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் இந்த காரியத்தை சொல்கிறேன். சில வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் எனக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்தார். நீ இந்த காரியத்தை சூஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னார். ரெண்டு காரியத்தை ஆண்டவர் எனக்கு முன்பாக வைத்தார். ஒன்று சிறிய காரியம், அந்த காரியத்தை நான் செய்தேன் என்று சொன்னால் அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னொரு காரியம் பெரிய காரியம், அதை நான் செய்தேன் என்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அது மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஆண்டவர் இன்றைய நாளிலும் நமக்கு ஆப்ஷன் கொடுக்கிறார். அன்று ஏசாயா மூலமாக எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்தார். நான் சொல்வதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உனக்கு எது வேணும்? ஆகாசுடைய சூரிய கடிகாரம் 10 பகை முன்னோக்கி போக வேண்டுமா, பின்னோக்கி போக வேண்டுமா? ஆண்டவர் தானாகவே எல்லாம் செய்ய முடியும். ஆனால் அவர் அப்படி அல்ல, சர்வ அதிகாரி மாதிரி அவர் செயற்படுவதில்லை. நம்மையும் நாங்கள் இந்த லிட்டில் அங்கங்களையும் அவரோடு சேர்ந்து அவர் செயற்பட அழைக்கிறார். அவர் சர்வ ஞானி, சர்வ வியாபி, சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமலே நீ இதைத்தான் செய்ய வேண்டும் என்று ஆண்டவரால் சொல்ல முடியும். ஆனால் ஆண்டவர் அப்படி செய்வதில்லை. அவர் நல்லவர். நம்முடைய தேவன் அவர் நல்லவர். ஆண்டவர் ரெண்டு ஆப்ஷனை கொடுத்தார். நீ எதை நீ தெரிந்து கொள்ள போகிறார்? இன்றைய நாளும் ஆண்டவர் நமக்கு ஆப்ஷனை கொடுக்கிறார். நாம் எங்களையும் அவரோட காரியத்தில் சேர்ந்து இணைந்து செயற்படும்படி நமக்கும் அவர் சாய்ஸை கொடுக்கிறார். அப்ப நான் ஆண்டவருக்கு சொன்ன காரியம் என்னுடைய நன்மை, அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் ரெண்டாவது காரியத்தை தெரிந்து கொள்கிறேன் என்றால் இதனால் உம்முடைய ராஜ்யத்துக்கு மிகவும் மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். அதை வைத்துத்தான் நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வருகை இன்றைய நாங்கள் நினைப்பது போல அடுத்த வருஷமோ 2 வருஷத்தில் நடக்க போகிற காரியம் அல்ல. நிச்சயமாக ஆண்டவர் வருவார். நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறோம். அதற்காக பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் அவன் பரிசுத்தம் உள்ளவன் பரிசுத்தமாக வாழட்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கபடியாக நாங்கள் அப்படியாக ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோம். லூக்கா 12ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேலைக்காரன் தன்னுடைய எஜமான் வருவதற்கு நாளாகும் என்று அவன் எண்ணி அவன் புசிக்கவும் குடிக்கவும் தன்னுடைய ஊழியக்காரர்களை சரியாக நடத்தாமலும் போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவர் வரும்போது அதற்குரிய தண்டனையை அவன் பெற்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வருவது தாமதிக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய காரியங்களுக்கு அல்ல, நாங்கள் புசிப்பதற்கும் குடிப்பதற்கும் பொழுதுபோக்குவதற்கும் அல்ல, அவருடைய சித்தத்தை நாங்கள் செய்வதற்காக ஆண்டவர் அந்த காரியத்தை நாங்களுக்கு நீடித்து கொடுத்திருக்கிறார்.
அதை வைத்து நான் சொல்லுகிற காரியம் என்ன சொன்னால், அது செய்வதற்கு ஒரு வருஷம் 2 வருஷம் போதாது, 10 வருஷம் 20 வருஷம் கூட ஆகலாம், 2035 2045 கூட ஆகலாம். இதனுடைய சொந்த அனுபவத்தில் வைத்து ஆண்டவருக்கும் எனக்கும் இடையில் நடப்படுற உரையாடலை வைத்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது நடைபெறுவதற்கு 10 வருஷங்கள் 20 வருஷம் அதை விட கூட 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 நாட்கள் கூட ஆகலாம், எனக்கு தெரியாது. அதனால் தான் சொல்கிறேன், ஆண்டவருடைய வருகை அவ்வளவு சீக்கிரமா அல்ல. நாம் அதற்காக காரியங்களை செய்ய வேண்டும். ஆனால் அடுத்த வருஷம் அடுத்தடுத்த வருஷம் அல்ல. அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் எனக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்திருக்க மாட்டார். ஆகையால் தான் சொல்கிறேன், நாங்கள் எல்லோரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. நாளைக்கு ஆண்டவர் வருவார் என்று நினைத்து நாங்கள் வாழ பரிசுத்தமாகவும் அவருக்காக காரியங்கள் செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய நிலங்களையும் ஆஸ்திகளையும் வித்துவிட்டு அப்படியான காரியங்கள் செய்ய தேவையில்லை பிரியமானவர்களே. நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. எனக்கு மிகவும் வருத்தமான காரியம் என்னவென்று சொன்னால், சில போஸ்டை பார்க்கும்போது நீங்கள் ஏன் எதற்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், எதற்கு உங்களுக்கு வீடு வேண்டும் என்று எனக்கு அவர்கள் போஸ்டை போடும்போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கு. நான் நினைக்கிற காரியம், கடைசி வரை இவர்கள் சொந்த வீட்டிலே இருக்க போவதில்லை, கடைசி வரை இவர்கள் சொந்த வீட்டில் இருக்க போவதில்லை என்று அவர்கள் அப்படியாக நினைக்கிறார்கள். அப்படி நினைத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கடைசி வரையும் ரெண்டட் ஹவுஸிலே தான் இருப்பார்கள். அது முக்கியம் இல்லை பிரியமானவர்கள். எனக்கு தெரியும் ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவதால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அதே சமயத்திலே தன்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. உங்களுக்கு தேவையான நிலத்தை, உங்களுக்கு சொந்த வீட்டை கொடுப்பதற்கு ஆண்டவர் சித்தமாக இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளிலே ஒருவரும் தரித்திரராய் இருப்பது அவருக்கு சித்தம் அல்ல. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாக இருக்கிறது. நான் முதலில் சொன்னது போல salvation is a package. நித்திய ஜீவன் நமக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்திலே நமக்கு தேவையான ஹீலிங், நம்முடைய டெலிவரன்ஸ், நம்முடைய ப்ராஸ்பரிட்டி எல்லாமே அந்த பேக்கேஜில் இருக்கிறது. அல்லது ஆண்டவர் சிலுவையில செய்து முடித்த காரியத்துடைய ஒரு பங்கை மட்டுமே நாங்கள் பெற்றுக்கொண்டு அவர் சிலுவையில செய்த காரியத்தை நாங்கள் மட்டுப்படுத்துகிறவர்களாக இருப்போம் பிரியமானவர்களே. ஆகையால் கர்த்தர் உங்களுக்கு சொந்த நிலத்தை கொடுப்பதற்கு அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். உங்களுக்கு சொந்த வீட்டை கொடுப்பதற்கு அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். இந்த எத்தனை பேரை விசுவாசிக்கிறீர்களோ, ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் இந்த நேரம் அடுத்த வருஷத்துக்குள்ளாக உங்களுக்கு இந்த காரியத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை செய்வாராக. உங்கள் பேரில் சொந்த நிலங்கள் உங்களுடைய பேரில் இருக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சொந்த வீடுகளில் நீங்கள் குடியிருக்கும்படியாக ரெண்டட் ஹவுஸில் இருந்த காரியமெல்லாம் போகட்டும், காலங்கள் எல்லாம் போகட்டும், நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படி நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.